வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க?
சுகமா இருக்கும், சூப்பரா இருக்கும்.
கனகாலத்துக்கு அப்புறம் கோப்பி கடைக்கு வந்திருக்கிறோம். என்ன கோப்பி எல்லாருக்கும் டபுள் டபுளோ என்ன என்ன வேணும் உங்களுக்கு?
என்ன இல்லை, இவர்த கேட்டால் ஒன்று சொல்லுவேன், ஆஸ் யூஷுவல் நாங்கள் ஸ்மால் டபுள் டபுள்.
அப்போ ஓகே, எல்லாரும் இந்தாங்கோ, எல்லாரும் கோப்பி எடுங்கோ.
ஐயா, நீங்கள் எல்லாம் சந்தோஷமா இருக்கீர்கள். நான் படுற பாடு நேவடா பாடு, என்னத்தை சொல்ற என்னத்தை விடுற. தயவு செய்து நண்பர்களே, ஓய்வூதியம் எடுக்காதீங்கோ. எடுத்தீங்களோ வீட்டை இல்லாதீங்கோ.
என்ன திடீர்னு ஒரு குண்டா தூக்கி போறீங்க? நான் போம் எடுத்து ஒன்று வச்சிருக்கிறேன் ரப்பருக்கு இப்படி சொல்றீங்களா? அப்ப இது என்ன என்ன பிரச்சனை, என்ன நடந்த சொல்லுங்க.
ஐயா
அந்த ஆள் கோப்பியை குடிச்சு கொஞ்சம் உஷாரா கதை, கொஞ்சம் கொஞ்சம் டவுனாக தான் இருக்கார். அண்ணன் ஒரு கோப்பியை கொஞ்சம் குடிச்சிருக்காதேங்க.
ஐயா, என் வீட்டு அனுபவத்தை நான் சொல்றேன், நீங்க கேளுங்கோ. வீட்டை நான் பென்ஷன் எடுத்து போட்டு வந்துருது, மேஜி நித்திர உள்ளவும் விடுறதும் இல்லை, ஒரு டிவி பார்க்க விடுறது இல்லை. எடுத்ததெல்லாம் என்ன சும்மானே இருக்கிறீர்கள், அதை செய்யுங்கோ இதை செய்யுங்கோ, ஊதா குறைக்கு தேங்காய் திருங்கோன்னு சொல்லு. திரும்பி கொண்டு போய் அப்பாடாண்டு களைச்சு போய் டிவி பார்க்க போனால் கொஞ்சம் தலை என்ன சும்மானே இருக்க, இங்க வாங்கோ, அதை கழுவுங்கோ இதை கழுவுங்கோ. மனுஷி இரவுல யோசிச்சோண்டு இருக்கிற உடக்கு இந்த ஆளை கொண்டு அடுத்த நாள் என்னென்ன வேலை வாங்கலாம்
இந்த ஹோட்டல் போட்டு யோசிப்பின போறடாக்கு என்ன புருஷன் மேல எப்படி வேலை வேண்டலாம்? ஓ my God,
அப்படித்தான் நினைக்கிறேன். ரூம் போட்டு தான் சிந்திக்கிறேன் போல கிடக்கு, அதுல பிறவி குணம் போல கிடக்கு.
இல்லை இல்லை, அப்படி ஆண்டி இல்லையா அண்ணா? நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அவியல் வந்து இப்ப வீட்டுல சும்மா இருக்கிறேன், அப்ப என்ன செய்யறது? அவியலுக்கும் ஒரு போரிங் தானே. அப்ப ஒரு வீட்டுல அவை நீங்க சும்மா இருக்க, நீங்கள் சும்மா இருக்க, அது ஒரு வேலை வாங்குறது தான் அவையின் நோக்கம்.
அப்படி இல்லையே. இப்ப ஒரு பிரச்சனையை ரெண்டு பேரும் சொல்லி செய்ய வழி கிடைக்க பிரச்சனை வருது. ஒரு பிரச்சனையை பற்றி பேசி தீர்த்தால் அது பேச வழி கிடைக்க அதுல ஒரு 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 சுமூகமான தீர்வை நோக்கி போகலாம். சண்டை வந்ததோ சண்டையில யார் வெல்லணும் என்று சொல்லித்தான் அதுல ஆக்கியமென் போகுமே தவிர அது ஒரு நல்ல ஒரு தீர்வா படாதுன்னு தான் நான் நினைக்கிறேன்.
யார் உங்க சண்டை பிடிக்க? நான் நினைக்கலங்க, பெட்டி பாம்பை தான் இவர் நிப்பார். சொல்லுங்க.
அப்படி இல்லையப்ப, இந்த பொம்பளைகளுக்கு ஒரு ஸ்பெஷலான ஒரு குணம் இருக்கு. மனுஷன் மேல முந்தக்கூடாது, மனுஷன் மேல ஒன்றும் சொல்லக்கூடாது. நாங்கள் சொல்றதான் நாங்கள் லிசன் பண்ணணும். அப்ப எங்களுக்கு ரோசம் ஒன்று ஒன்று இல்லாம போகுது இல்லை என்ன? அதுக்காக நாங்க பட்டி பாம்பு வேற இல்லை என்னத்தை கதைக்கிற அவள்கிட்ட திரும்பி சாப்பாட்டுக்கு போகணும்.
எல்லா வீட்லயும் வீட்டுக்கு வீடு வாசல் படிதான். என்ன கொஞ்சம் நீள அகலங்கள் வித்தியாசமா இருக்கும். என்ன எல்லா வீட்லயும் இதே பிரச்சனை இருக்கு. என்ன ஆனா சில இடத்துல கூட இருக்கு, சில இடத்துல குறைய இருக்குது. அவை அறிவையும் அனுபவத்தையும் பொறுத்து வரும். என்ன
அது சரி, அதுதான் வீட்டுக்கு வீட்டுக்கு வாசல் படி வேணும் அந்த மாதிரி. அது உண்மை. ஆனால் எப்பவும் நின்று நிதானிச்சு நடக்கிறதான் பெட்டர்னு நான் நினைக்கிறேன். நீங்க சொல்லுங்க.
தம்பி, நான் வேலை நிமித்த இல்லாது, அது எப்படி நிமித்தினாலும் சுருண்டுதான் போகும். அது மாதிரி இந்த பொம்பளையில திருத்த, அதுவும் கனடியன் பொம்பளையில திருத்தவே இல்லாது.
பொம்பளை கனடியன் சிங்கப்பூர் ஸ்ரீலங்காண்டு அப்படி ஒன்றும் இல்லை. பொம்பளையால் பொம்பளையெல்லாம்
அப்படி இல்லை. இங்க கனடாவில வந்து சட்டம் வந்து பொம்பளைகளுக்கு தான் சார்பா இருக்கு. 100க்கு 90 வீதமான சட்டம் அவைக்கு தான் இருக்கு. அவை அந்த சட்டத்தை நினைச்சு சட்டத்தை அறிஞ்சு என்னென்னலாம் செய்யணுமோ எல்லாம் செய்யணும். என்ன இங்க
சட்டத்தை இயற்றம் என்ற மனுஷன் உடல் செய்யட்டும்.
சாச்சா அப்படி ஆண்டு இல்லையா? அப்ப
இப்ப ஒரு பிரச்சனை நடக்குது, அல்ல ஒரு மனுஷி ஒரு வேலையை சொல்லி சண்டை சொன்னால் நாங்கள் எதிர்த்து சண்டை பிடிச்சால் அப்ப ஆர்கியூமெண்ட் பண்ண வழிகிட்டமோ அதுல யாருக்கு வெற்றி தோல்விதான் முடிவா இருக்கணும். கதைக்கு எப்ப நாங்கள் அதை கதைக்க வலிக்கிறோமோ, எப்ப நாங்கள் அதை பற்றி பேச வலிக்கிறோமோ, அப்ப இருதரப்பும் ஒரு நல்ல ஒரு தீர்வை நோக்கி போகலாம். அப்ப நான் கதைக்கிறதான் எப்பவுமே நல்ல தவிர ஆர்கியூமெண்ட் பண்ணி அதில் வெற்றி அடைய இயலாதுன்னு நான் நினைக்கிறேன்.
இல்ல இல்ல, சண்டை பிடிக்கிறது அதெல்லாம் பிழை, அதெல்லாம் கூடாது. அந்த நேரத்துல ஒருதர் வாயை மூடிக்கொண்டிருக்கிறது பெட்டர். பேருந்து இதை வேணுமெண்டா நீங்கள் ஒரு கொஞ்ச நேரம் பொறுத்தோ அல்லது இரவு படுக்கை போயில பெட்டிலேயோ அதை கதைச்சு தீர்க்கிறது நல்ல வழியா. உடனே நீங்கள் கதைச்சால் அங்க ஊர்ல ரெண்டு சொல்லுவின கடிபடுறாண்டு அது மாதிரி தான் இருக்கும் வழியா. அப்படி இருக்கப்படாதுன்னா இன்றையது
அது நடைமுறை சரி வராது. இப்ப நீங்களும் அனுபவப்பட இல்லை, அனுபவப்பட்டவங்களை கேளுங்க. ஐயோ அது வாழ்க்கையே வெறுத்து போகும். இதுல பார்க்கலாம் வேலைக்கு போனா காசு ஆகுது. இது இருந்து கொண்டு மனிதன் நாயடி போன கடி மாதிரி ஏன்றா வந்த வந்த மாதிரி இருந்து ஒரு நிலைமை வருது.
இப்ப குடும்பம் வேண்டாம் விட்டு கொடுத்துட்டு போ, விட்டு கொடுத்து போன்னு சொல்லிடு. எதுல தான் விட்டு கொடுக்கறது, எப்படித்தான் விட்டு கொடுக்குறதுன்னு ரெண்டு பேருக்குமே தெரியல என்ன. அதாலாம் பிரச்சனையே வருது. ஒரு ஆள் பேசினா ஒரு ஆள் பேசாம இருக்கணும், ரெண்டு பேருமே பேச வழி கிடைக்க இது எப்பவுமே பிரச்சனை தான் வந்துகொண்டே இருக்கும். என்ன விட்டு கொடுத்து போறது இப்ப தனியே பொம்பளை மட்டும் இல்லை, இங்க கனடாவில் ஆம்பளையும் தான் விட்டு கொடுத்து போக வேண்டி கிடக்கு கன விஷயத்துல. என்ன
அது 100% உண்மை. நீங்க பிள்ளையா சொல்றீர், இப்போ விட்டு கொடுக்குறது ஆம்பளை பொம்பளை இல்லை ஆம்பளை தான் கூட உங்களுக்கு. இது என்னன்னு சொல்றது, வெள்ளிடை மலை.
அது உண்மைதான், உண்மைதான், ஒன்றும் செய்யலாது. ஏதோ ஊரோட ஒத்து போக வேண்டியான் பணிவண்டி இல்லை, ஏதோ எங்கட கௌரவத்தை காப்பாற்றுறதுக்காண்டி நாங்கள் ஒத்து போறோம். அத பயந்தோ பணிவேண்டி இல்லை, அவ வந்துட்டா நான் வந்துட்டேன் இல்லை, ஏதோ சமுதாயத்தோடு நாங்கள் ஒத்து போகணும். குடும்பத்துக்காண்ட பிரிவு வரக்கூடாது, இந்த பிள்ளைகளை பாதிக்கும். அதுக்காண்டி தான் நாங்கள் ஒத்து போக வேண்டிய ஒரு நிலைமைக்கு தள்ளப்படுறோம்.
இப்ப இதுல வந்து மனத்தை சமாதானமாக்குறதுக்கு ஒரு ஐடியா இருக்கு. எப்படித்தான் சண்டை பிடிச்சாலும் எப்படித்தான் பேச்சுப்பட்டாலும் இந்த மனுஷியோட தான் வாழணும்னு நினைச்சு பாருங்கோ. ஒரு மூலையில சந்தோஷம் வரும், ஒரு மூலையில அமைதி வரும். அப்ப எல்லா வீட்லயும் இந்த பிரச்சனை இருந்தாலும் கனவேறு இதை மனம் விட்டு கதைக்க பேச விரும்பாத ஒரு விஷயம். நீர் இன்றைக்கு உமக்கு இதோ கஷ்டகாலம், இதை நீர் கொண்டாந்துட்டீர், எல்லா வீட்லயும் இது இருக்கு. இதை டேக் it ஈஸியா எடுத்துட்டு போக வேண்டிய தவிர மனுஷியோட திரும்பி நாங்க வாழணும், மனுஷி தான் சமைக்கணும்னு நினைச்சு பாருங்க. ஒரு சின்ன மூலையில இருந்து சந்தோஷம் பெறும். அப்படித்தான் அவையிலும் நினைப்பினம். மற்றது மனுஷி மேருக்கு ஒரு ஹேபிட் இருக்கு, புருஷன் மேர கண்டா வேலை சொல்லணும். அப்ப வேலை சொன்னாவே பெரிய ஆக்கள் நினைக்கணும் என்று நான் நினைக்கிறேன். அப்ப அதையும் நாங்க தாங்கி கொள்ளத்தான் வேணும். என்ன மனுஷி மேரோட ஆக்கி பண்ணினால் ஒன்றும் நடக்க போற இல்லை. என்ன
அது சரி, அது இல்லை பிரச்சனை. ஆனா என்ன இருந்தாலும் உண்மையா விட்டு கொடுப்பதுதான் அண்டர்ஸ்டாண்டிங், அதுதான் very important. No matter what, என்ன இருந்தாலும் நீங்கள் புரிந்துணர்வா நடந்தீங்கண்டா யாரென்றாலும் அது ஒர்க் அவுட் பண்ணும் நிகழும்.
அது இல்லையப்ப நாங்கள் இது பிரச்சனை வேண்டாம் வேண்டாம்னு ஒதுங்கி இருக்க அது பொம்பளை சந்தோஷமா இல்லை இருக்கு. அவங்க ஏதோ குழுகுலாம் தாங்கள் வென்றுட்டோம், தாங்களே சாதிச்சிட்டோம் வேண்டும் சொல்லி அப்ப உங்களுக்கு ஒரு மாதிரி இருக்கு, ரத்தம் துடிக்குது இல்ல என்ன?
உது துடிப்பு எல்லாம் அடங்கின டைம் ஐயா, அது எல்லாம் வேண்டாம். ஆனால் பொம்பளை அதுகள் அவைகள் சுபாவம் அப்படின்னு கேட்க நீங்க உங்களுக்கு தெரியுதானே உங்க வைஃப் இப்படித்தான் கேட்டா அதுக்கே தான் நீங்க அட்ஜஸ்ட் பண்ணி போங்க. இதுதான் வாழ்க்கை டாம்பி.
சரி சரி, பெஞ்சன் எடுக்கிற வயதும் வந்துட்டுது. இனி என்ன இன்னும் கொஞ்ச காலம்தான் இருக்கு. ஏதோ ஒத்து உதவி இழுத்து கொண்டு போவோம், என்ன வேற வழி இல்லை. அப்ப எல்லாருக்கும் இது, எல்லா பொம்பளைகளுக்கும் இது மன சந்தோஷமா இருக்கும்னு நினைக்கிறோம். இந்த விஷயம் எல்லாரும் சந்தோஷமா இருங்கோ. மீண்டும் அடுத்த ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கிறோம்.
இது அவைகள் பொம்பளைக்கு சந்தோஷம் இல்லை, நீங்க பொம்பளைக்கு வெறுப்பு ஏற்றி போட்டு சந்தோஷம் சொல்லிக்கிறீர். அப்படி சந்தோஷம் இல்லை. ஆனால் உண்மை இதுதான், உண்மையில இதுதான். நாங்கள் இப்போ யார் என்றாலும் விட்டு கொடுக்கணும். அதுக்காக விழுந்து விட்டு விழுந்து படுக்க சொல்லி சொல்லல, விட்டு கொடுக்கணும். இருந்தாலும் நீங்கள் பேசி தீர்க்கிறது பெட்டர், இல்லையோ மௌனம் பெட்டர்.
இது நாங்கள் கதைச்ச பற்றி நாங்கள் யாரையுமே புண்படுத்த விரும்ப இல்லை. ஏதோ ஒரு நாங்கள் எங்கட தெரிஞ்சதை சந்தோஷத்துல சொல்றோம். ஆனா யாரையும் நாங்கள் புண்படுத்த விரும்ப இல்லை. மனைவி மேரோ அல்லாட்டிக்கு பொம்பளையில ஒன்று இல்லை. நாங்கள் ஒரு என்டர்டைன்மெண்ட்டுக்காண்டி அதை பற்றி கதைக்கிறோம்.
உலகத்துல நடக்காத புதினம் இல்லை. இது நடந்த விஷயங்கள், நடக்க போகிற விஷயங்களை பற்றி தான் கதைக்கிறோம். இது யார் மனதையும் புண்படுத்தும் நோக்கத்துடன் செய்யப்பட்டதில்லை. ஒரு சந்தோஷத்துக்காகவும், ஒரு குடும்பத்தில் சண்டை வந்தால் தான் சமாதானம் இருக்கும், சமாதானம் வந்தால் தான் சண்டை வரும். அப்போ ஆணும் பெண்ணும் விட்டு கொடுத்து போனால் அங்கே அமைதி நிலை கொள்ளும், சந்தோஷமான குடும்பம் அமைய. இது குடும்பம் ஒரு கதம்பம் சார்பாக எங்கள் எல்லோருடைய வாழ்த்துக்களும்.